எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்பும் அவன் மீதான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மலக்குடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அமலை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுடனே என்றும் இருந்து அல்லாஹ்வுடைய இறை செய்திகளை துளியேனும் மாற்றம் இல்லாமல் கொண்டு செல்லக்கூடிய அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க உலகிலும் மறுமையிலும் அல்லாஹுக்காக முழுமையாக சேவைகளை சரிவர செய்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குகள் மத்தியில் நாம் இருப்போமானால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நினைத்து பாருங்கள். சில துவாக்கள் நாம் கேட்கின்ற போது அந்த துவாக்கள் ஆமீன் சொல்வார்கள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி மலக்குகள் ஏற்று ஆமீன் சொல்லக்கூடிய துவாக்கள் உடனே அங்கீகரிக்கப்படும். அப்படியான மலக்குகளுடன் நாங்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? சுபஹான் அல்லாஹ். அப்படியான ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமலை தான் பார்க்க இருக்கின்றோம். இதை பற்றிய திருமதி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், யாரெல்லாம் அல் குர்ஆனை மனமிட்டு எந்த ஒரு பிழையும் இல்லாமல் சீராக ஓதுவாரோ அவர் கண்ணியமிக்க வானவர்கள், அதாவது மலக்குகள் இருப்பார்கள் என்று நபியனார் அவர் கூறினார்கள். அல் குர்ஆனை இதுவரை மனம் செய்யாதவன் தொடர்ந்து அல் குர்ஆனை ஓதி வந்தால் அவருக்கு இரண்டு மடங்கு நன்மை கிடைக்கும் என்று நபிய நாயகம் கூறினார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கண்ணியமான மலக்குடன் இருக்க வேண்டுமானால் அல் குர்ஆனை மனமிட்டு அதனை சரளமாக ஓதிக்கொள்ளுங்கள். அல் குர்ஆனை ஓதுவதால் இது மட்டுமல்ல, நாம் அறியாத எத்தனையோ நலவுகள் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல் குர்ஆனை முடிந்த அளவு நேரம் ஒதுக்கி சரளமாக ஓதவும் அனைவரும் முயற்சி செய்யுங்கள். வல்ல நாய் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் மலக்குடன் இருக்கும் பாக்கியத்தை வழங்குவானாக.
இதே போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.